அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை 3 முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். 13ஆம் தேதி 14ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அது ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து Kanni யில் உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3 ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல 14ஆம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த 15 நாள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. 8ஆம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய 15 நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மகாபரணி, 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். சுக்கிரன் கேது சந்திரன் தொடர்புலாம் வரும்போது பொதுவாகவே தேவையற்ற ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் ஆகும். மெயினாக லேடிஸ்க்கும் சொல்கிறேன், ஜென்ஸ்க்கும் சொல்கிறேன். அவசியம் இல்லாத கனெக்ஷன், அவசியம் இல்லாத தொல்லை, இதெல்லாம் வேணாம். கேது கனெக்ட் ஆச்சுன்னா அது கொஞ்சம் நம்ம தரத்துக்கு கீழே இருக்கலாம். நம்மளுடைய குவாலிட்டி, நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்களோட தொடர்பு, அதனால நம்மளுடைய செயல்திறன் பாதிக்கப்படுவது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மெயினாக ஹெல்த்தில் உடம்பு ஹீட் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய கோல்டு. சில பேருக்கு அப்படிதான் நடக்கும். ஃபுல்லாக கோல்டு பிடிச்சிக்கும், அச்சு அச்சுன்னு தொம்மின்னு இருப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஸ்வீட்டு சாப்பிட்றதுனால வரக்கூடிய அலர்ஜி. ஜீரா ஐட்டம்லாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. தெரியாமல் போய் ஒரு அருமையான குலோப் ஜாமுன்னு சாப்பிட்டேன் சார், ரசகுல்லா சாப்பிட்டேன் சார், பிரச்சனை ஆகி போச்சு சாருங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் சிம்ம ராசியில பிறந்தவங்க, மேஷ ராசி, அது மாதிரி தனுசு ராசியில பிறந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்வீட் ஐட்டத்தெல்லாம் கட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் போய் 2ஆம் இடத்துல புதனோட சேர்ந்து இருக்காரு. சனி வக்கர பார்வையில் இருக்கு. கண்டிப்பா ஒரு பல்ல தட்டி விடுவாங்க, ஒரு பல்ல எடுத்து விடுவீங்க. நிறைய பேருக்கு கவர்மெண்ட்ல டென்டல் கிடைக்கும், 100% டென்டல் கிடைக்கும். நிறைய பேருக்கு நீங்க எதிர்பார்த்த சீட்டே கிடைக்கும். நிறைய பிரச்சனைக்குரிய விஷயங்கள்லாம் முடியும். வராத பாக்கிகள்லாம் வரும். வரவேண்டிய பாக்கிகள்லாம் கேட்டா கொஞ்சம் சண்டையாகி அப்புறம் வரும்.
பொதுவாகவே இந்த டைம் பீரியட்ல பணம் தட்டுப்பாடுகள் நீங்கும். ஆனால் குடும்பத்துல சண்டை சச்சரவா இருக்கும், சம்மந்தமே இருக்காது, புரியவே புரியாது அவங்களுக்கு, நம்ம சொல்றதே புரியாது, நான் என்னதான் வளர்க்கினாலும் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லி நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஏன்னா இப்போ அது எப்போ பழைய விஷயத்த மைண்ட்ல வச்சுட்டு பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ ரியலிஸ்டிக்கா ப்ராக்டிக்கலா என்ன நடக்குதோ அதை பத்தி திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ Simmam த்துல பிறந்தவங்களுடைய வீட்டில் இப்படி இருக்கும், இருக்கிற வேலையை விடுற மாதிரி வரலாம். Simmam த்தில் இருக்கக்கூடிய கேது கனெக்ட் ஆகிறதுனால தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள்னால கேது எப்ப ராசி லக்னத்துல கனெக்ட் ஆகுதோ அதுல சூரியனும் கனெக்ட் ஆகுதோ சுக்கிரனும் கனெக்ட் ஆகுதோ வேலையை விடுறது, இருக்கிற ப்ராஜெக்டை விடுறது, சில ஆர்டர்லாம் தட்டி போறதுங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லாம் கொடுக்கும். ஸோ அதனால உங்க ஹெல்த் தான் முக்கியம், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துங்க, மற்றபடி எல்லாம் நடக்கும். மேல் வீடு வாங்குவீங்க. நான் சொல்றது என்ன, கீழே ஸ்தலத்துல இல்லாம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அருமையான ஃபிளாட் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அண்ணன் தம்பிகளுக்கு நல்ல விஷயம் நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம் கொடுக்கும். திடீர் பண வரவுகள் கிடைக்கும். ஸோ பேசிக்கலி டைம் பீரியட் நல்லா இருக்கு. பட் இந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். மிக முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. என்ன பண்ணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வருது அப்படின்னு இது பண்ணீங்கன்னா மெயினாக ஒரு நல்ல ஹேர் கட், ஜென்ஸாக இருந்தால் ஹேர் கட், லேடிஸாக இருந்தால் என்ன பண்ணணும், மெயினாக அந்த சௌரி வாங்கி நீங்கள் தானம் பண்ணலாம். இந்த ஒரு லேடிஸ் பெண்களுக்கு வந்து பண்ணலாம். அதுக்கான செலவுகள் நம்ம பண்ணும்போது அது கண்டிப்பாக கட்டும். பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்றது கிடையாது வீட்டில். ஆனால் பாட்டி தாத்தா யாராக இருந்தாங்கன்னா கொஞ்சம் நியூஸ்லாம் வரும், ரெடி ஆயிக்கணும். ஆமாம், சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். 12 ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.